Anandhi talks 100% non stop entertainment. Vijay டிவியோட சூப்பர் சிங்கர், குக்கு வித் கோமாளி இன்னும் பல நிகழ்ச்சிகள் மூலமா மக்களிடம் ஃபேமஸ் ஆகி சினிமாவில் சாதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி பாடல், சமையல் நிகழ்ச்சி மூலமா ஃபேமஸ் ஆனவங்க தான் சிவாங்கி. சூப்பர் சிங்கர்ல ஃபர்ஸ்ட் கண்டஸ்டண்டா கலந்துகிட்ட இவங்களுக்கு அந்த நிகழ்ச்சி பெரிய ரீச்சை கொடுக்கல. அப்படியே குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி பக்கம் வந்தவங்க மக்களை தன்னோட காமெடி மூலமா கவர்ந்துட்டாங்க. சில சீசன்கள்ல கோமாளியா இருந்தவங்க லாஸ்ட் சீசன்ல குக்கா மாறி நிறைய வித்தியாசமான சமையலை சமைச்சு அசத்துனாங்க. இப்போ நிறைய இசை கச்சேரிகள், வெளிநாடு நிகழ்ச்சிகள்ல பாடல்களை பாடிட்டு வராங்க. ரீசெண்டா சிவாங்கி தன்னோட சோசியல் மீடியாவில் திருமணம், பிள்ளை பெற்றுக்கொள்வது பத்தின பதிவு ஒன்று போட ரசிகர்கள் நிறைய கமெண்ட் போட்டுட்டு வராங்க. இது பத்தி அவங்க தன்னோட த்ரெட்ஸ் பக்கத்துல சோசியல் மீடியாவை திறந்தாலே நான் யாருக்காவது திருமணம் நிச்சயம் முடிந்தது, கர்ப்பமாக இருப்பதையோ தான் பார்க்கிறேன், அந்த கட்டத்துல தான் தற்போது நான் இருக்கிறேன்னு பதிவிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஃபேன்ஸ் தங்களுக்கு தோன்றிய பதிவுகளை போட்டு வராங்க. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.